அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுக்குதல் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்துள்ளர் என்று இறைவன் காரை காண்பித்த அடைமொழியோடு இறைவனுக்கும் உங்களுக்கு கோடான கோடியை நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்று கம் காணவிருப்பது கும்பராசிக்கு சித்திரை மாத பலன்கள். கும்பராசினாலே ஒரு முதன்மை வாய்ந்தவங்கன்னு அர்த்தம். அது முதன்மை வாய்ந்தனா இப்போ வந்து ஒவ்வொரு யாகம் இது எல்லாத்துக்கும் வந்து யாக வழக்கம் இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் பண்ணுறது எதாக இருந்தாலும் கும்பம் தான் முக்கியம். அதேமாரி கும்பத்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான இது உண்டு. அதில் கும்பத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் உண்டு. சிம்ம சிம்ம ராசிக்கு தலைமைத்துவம் எப்படியோ, அப்படி மீன ராசிக்கு தண்ணி எப்படிக்கோ, அதுமாரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தலைமைத்துவம் உண்டு. அதில் வந்து கும்பத்துக்குன்னு ஒரு இது உண்டு. அதனால் வந்து எல்லா ராசியும் ஒன்று தான். அதில் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம எடுத்துக்கோமே. அதனால் வந்து கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்ட மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். சனியோட ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பீர்கள். நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு சொல்லி கஷ்டம் அப்படி இருப்பீங்க. அவங்களுக்கு தான் கஷ்டம்லாம் வரும். அதையும் தாண்டி தான் நம்ம செயல்பட்டாகணும். என்ன பண்ணுறது, லோகம் அப்படி இருக்குது. ஏன் நம்ம ராமாயணத்தை பார்க்கலையா? தர்மம் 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 சொல்லிட்டு கள்ள கல ரொம்ப நமக்கெல்லாம் இருந்தால் அவ்வளோ டெப்ரெஷன் அதிகமாக வந்துடும். ஆனால் அந்த ராமர் வந்து அப்பையும் தர்மத்தை நிலைநாட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக தர்மம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய சோதனை வந்து சமாளித்தார். அதுமாரி தான் நீதியை நிலைநாட்டினா சின்ன விஷயம் கிடையாது. சில பேர் நீதி நிலைநாட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வரும். பரவாயில்ல, அதையும் சமாளித்தானே வந்தாகணும். உங்கள் ராசிக்கு ரெண்டில் சனி ராகு, நாலில் குரு. குடும்பத்தில் நிம்மதி குறைவை ஏற்படுத்தும் அமைப்பு என்றாலும் மாத பிற்பகுதி மூணில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் எதையும் எதிர்கொண்டு வளமான பலன்களை பெறுவீர்கள். எதிர்பாராத உதவிகள் சில கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அசையா சொத்துக்களில் சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகஸ்தருக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த திறமையினால், அந்த நேர்மை நே நீதியினால் உங்களுக்கு சிறப்பான பேர் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அதனால் உயரோட உயரதிகாரிகள் பாராட்டுகள்லாம் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த லாபம் அடையக்கூடிய இருந்து இருந்தாலும் நீங்கள் முன்னின்று செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரம் வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கவங்க எதாக இருந்தாலும் மற்றவங்களை நம்பி விடாதீங்க, கூட்டாளிகளை நம்பாதீங்க. நீங்கள் நேரடியாக எதாக இருந்தாலும் பார்த்து செயல்படுங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும்.
அதேமாரி மணமகன் மணமகள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஓட்டுங்க. இப்போ முயற்சி பண்ணால் தான் குரு அடுத்த மாதம் வேறு, அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்கும். இப்போ சில சில இடைஞ்சல் வந்தாலும் அலைச்சல் வந்து அப்போதைக்கு பலன் கொடுக்கும். அதனால் நீங்கள் இப்போ முயற்சி பண்ணுறதை தயவுசெய்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க. கல்யாணம் ஆகாத மணமகளுக்கு மணமகளை பாருங்கள். நல்ல மணமகள் கிடைப்பா கண்டிப்பாக. கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து பார்த்து செயல்படுங்க. எல்லாரும் சொல்கிறது மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு அதை கொஞ்சம் ஓரளவுக்கு கணிச்சு தான் சொல்கிறோம். நான் சொல்லலை, அதுவும் இறைவன் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அதனால் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீதி நியாயம் போராடுவதற்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயமும் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். அதுதான் ஒரு பெரிய பியூட்டியே. அதனால் கும்பராசி என்பவர்கள் இப்படி தான் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் செயல்பட்டு தான் வரும். நீங்கள் மெயினாக வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப அவசியம். வார வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதேமாரி சிவன் கிழமை, ச சோமவாரம், திங்கிழமை சோமவாரம், சோமவாரம் சிவபெருமானை வழிபடுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லா தெய்வத்தையும் வழிபடுங்க. அது ஏன் நம்ம இது இல்லை, குறிப்பாக சொல்லப்போனால் அதுதான். மேலே சம ச சரவணபவன் இருக்கார். ஏன்னா வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் ஒரு வந்து காலைல ஏன் சொன்ன எப்படியும் தெருவுக்கு தெரு பிள்ளையார் இருப்பார், நம்ம கணபதி இருப்பார். அவரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுங்க. நான் ஏற்கனவே பல மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். அதில் ஓ வெளியூர் போகிறப்ப ஓம் ஹரையே ஓம்னு அந்த மரத்தை மந்திரத்தை ஒரு பதினோரு வாட்டி சொல்லுங்கள். போன காரியம் வெற்றி அடையும். நீங்கள் எது நினச்சி போகிறீங்களோ அது வெற்றி அடையிறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஓம் ஹரையே ஓம்னு இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லுங்கள். இன்னும் நிறையா மந்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்லலை. அதெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரம் போதும். மற்றபடி எல்லாமே ஓம் தான். ஓம்னு பிரணவ மந்திரம் சொன்னாலே போதும், சிறப்பாக எல்லாமே அமையும். ஓங்கிற வார்த்தைக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. சொல்லி வரலாம். ஓ இதே நீங்கள் காலைல எழுந்துச்சி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு காலைல ஒரு நாலரை டு ஆறு அதுக்குள்ளார செய்யுங்க. இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டுனா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்ல நிலைமைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு கொஞ்சம் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு தான் எடுத்தோடனே கிடைக்காது. கொஞ்சம் இன்டர்வியூலாம் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து பண்ணுங்கள். எக்ஸாம்லாம் எழுதுங்க. எக்ஸாம்லாம் எழுதாமலாம் இருக்காதிங்க. உங்கள் முயற்சி உங்களுக்கு கை கூடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கல்யாணம், வேலைவாய்ப்பு, படிப்பு, படிப்பெல்லாம் நல்லாயிருக்கு. செவ்வாய் பகவான் சூரியன் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் லெவலாக இப்படி எப்படியுமே இருக்குது. அதனால் எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் பாலிக்கட்டும், உங்கள் கூடவே இருந்து செயல்பட்டும். கும்பராசி என்பது சிறப்பாக வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும், அது ஷார்ட்ஸில் வராது, லைவில் வராது. இது வந்து வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும். வீடியோவில் போய் எல்லா ராசிக்காரர்களும் உங்கள் குடும்பத்தில் நாலஞ்சு ராசியாக இருப்பாங்க, அவங்களும் பார்க்க சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.